<laughs> ஆம், ஐக்கியம். வணக்கம் பிள்ளைகள், நான் தான் அரோகரா ஐயாத்துரை. எல்லாருக்கும் முதல்ல நத்தார் வாழ்த்துக்கள். பாலன் பிறந்த நேரம் எல்லாரும் சொல்லுவின, பாலன் பிறந்த இந்த காலங்களில் ஒளி ஒன்று உருவாகி நன்மையெல்லாம் நடக்குமெண்டு. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிற இருக்கிறத அறிகிறேன். நல்லது நடந்தால் சந்தோஷம்தானே. என்னென்றால் இப்போ சமூக வலைத்தளங்களில் புட்டு கதையும் கொத்து கதையும் ரொட்டி கதையும் தெரியாது, அப்படி இப்படி என்று சொல்லி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. சிறையில் இருக்கிறார்கள் ஒரு நேர சாப்பாட்டை நிப்பாட்டி இந்த அனர்த்தங்கள் நடந்த ஆட்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு உதவி செய்யின. இங்கே வெளியால் பாராளுமன்றங்கள்லையும் வெளியால் இருக்கிற அந்த விஐபிஎல் மேர் வந்து நட்சத்திர ஹோட்டலில் கொண்டாட்டங்களும் இந்தியாவுக்கு சுற்றுறதும் ஊர் சுற்றுறதுமா அவையில் தங்கட பாடுகள். அப்போ இந்த உலகம் வந்து எங்கே போகுதுன்றதைத்தான் நெடுக யோசிக்கிறோம். நாட்டை திருத்துறது நம்மளோட வேலை இல்லை, ஆனால் நல்லதுகள் நடக்கல அதை பற்றி சொல்லத்தான் வேணும். நீண்ட காலமாக நம்மட ஆட்களுக்கு பெரிய ஒரு துன்பம் கொடுத்த ஒருவர் இப்போ சட்டம் அவரை கைது செய்திருக்கு. மக்களிட கண்ணீரில் நீந்தி எந்த துரோகியும் கரை சேர முடியாது. அதை இந்த காலம் உங்களுக்கு சொல்லி தெரியுது. ஓ, உண்மையில சொல்லி தெரியுது. எவ்வளவோ சனங்களுக்கு துன்பங்களை துயரெல்லாம் செய்து அந்த இப்போ ஒருவர் பிடிபட்டிருக்கிறார். அவர் நீண்ட காலமாக வந்து பாராளுமன்ற உறுப்பினர், மந்திரியா அப்படியெல்லாம் பெருசாக இருந்த ஒரு மனுஷன். அவர் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது சண்டை முடிஞ்சோடனே கனடா போய் இறந்தது எங்களோட தேசிய தலைவர் என்று காட்டுறார் ஆமிக்கு. அந்த செய்தியை பாட்டி இவர் சாவச்சேரியில் நின்றவர், இப்போ பிடிபட்டவர். அவர் கத்துறார், உரிமையில பேசி பிடிபட்டுட்டார் என்று தான். நாங்கள் அவரை நீயே இடையே சொல்ல மாட்டோம், எங்கட எங்களுக்கு எங்கட தலைவர் கடவுள் அப்படி பேசி கொண்டாடுறார். சவு சாவச்சேரியில மாக்களுக்கு நின்று செத்து போயிட்டார் செத்து போயிட்டார் என்று. இப்படி நல்லது செய்கிற ஆட்கள் எல்லாம் துன்பங்கள் அனு அனுபவிக்கின, மரணமற்ற தழுவி கொள்ளின. இந்த இவியலெல்லாம் கிடந்து ராச வாழ்க்கை மினண்டு இந்த சனங்களை கொண்டும் நல்லதும் செய்கிற இல்லை. இந்த இயேசுபிரான் பிறந்த இந்த நேரத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு தான் எங்களுக்கு விருப்பம். இது இந்த கூட்டம் வந்து இந்த மக்களுக்கான அபிவிருத்திகள் போக்குவரத்து என்று சொல்லி போட்டு ஒரு கூட்டங்கள் கூடுபடுது. அங்கே போய் இந்த சனத்தின் பிரச்சனைகளை கதைக்கிறதுக்கு விடியினே இல்லை. இது ஆளுக்கால் அடிபட்டு கொண்டிருக்கின. கோட்டும் சூட்டும் போட்ட ஒரு பகுதி, வெள்ளை வேட்டி கட்டின ஒரு பகுதி. நீங்கள் என்ன நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்களாக்கும் மக்கள் எல்லாம் முட்டாளண்டு? ஒரு காலத்தில் சனங்கள் கண்ணை மூடிக்கொண்டு கட்சியையும் பார்க்குற இல்லை, சின்னத்தையும் பார்க்குற இல்லை, கொடியையும் பார்க்குற இல்லை, ஏதோ ஏதோ ஒரு எண்ணத்துல போட்டுக்கொண்டு வந்ததுதான். இப்ப நீங்கள் போய் வசதியா வாழ்ந்து கொண்டு அந்த சனங்களுக்கு ஒரு விஷயத்தை அபிவிருத்தியை செய்யணும் என்றால் அதை கதைச்சு பேசி முடு முடிவெடுக்காமல் அந்த பொம்பளை புள்ளிகள் எல்லாம் உரிமையில பேசுறாங்களப்பா. என்னண்டு அதுகளும் வந்து உங்களுக்கு பொம்பளை சோதரம் இல்லையா, இல்லை தாய் இல்லையா, அம்மா டீச்சர்கிட்ட படிக்க எல்லாருக்கும் எல்லாம் இருக்கு. முதல்ல வந்து வார்த்தைகள் வந்து இலவசமானது. அது கண்ணியத்தை நீங்க பாவிக்கணும். அந்த கண்ணியம் வந்து நீங்கள் பாவிக்க வைக்க உங்களோட அம்மா அப்பா, நீங்க படித்த பள்ளிக்கூடம், படித்த டீச்சர் மேல வாத்தி மேரண்டு எல்லாருக்கும் பெருமை சேர்ற மாதிரி இருக்கும். எங்க ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு விஷயத்தை கதைக்கினேன். மற்ற இன்னொன்று, இந்த சமூக வலைத்தளங்கள்ல வந்து இந்த நிகழ்ச்சிகள் செய்யின, ஆடின பாடின கொள்ளினன்றதை வச்சு சில பேர் வந்து தரந்தாழ்ந்த முறையில பேசி பதிவிடுறீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து? இப்ப நாங்கள் ஊடகங்கள்ல இருந்த நாங்கள் அந்த காலத்துல படிக்கிற காலத்திலையும் பார்த்துருக்கிறோம். ஒரு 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 தொலைக்காட்சி வானொலிக்கு போறோம்னா இலங்கையில லஞ்சம் கொடுக்கணும், பட்ட படிப்பு வேணும், அங்க நாங்க சாதாரண ஆட்கள் போயிடாது. இந்த புலம்பெயர்ந்த வந்து ஆக்கள் இல்லா நேரம் எங்களை எடுத்து அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொன்னவை வந்து அப்புறம் வசதிகள் வந்தோடனே அங்க நில் இங்க நில்லுன்னு சொல்லி எங்களை உருப்படியாக கலை செய்யாம விடுற இல்லை. அதை செய்ய விட செய்யாம விட்டு அது மூடுகளா கண்டு ஊடகங்கள் மூடப்பட்ட வரலாறுகளும் இருக்குது. பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடத்துல முன் வரிசையில டீச்சர் மேல எல்லாரையும் சொல்லிடு. சிலர் போலீஸ்காரர்கிட்ட பிள்ளைகள், டாக்டர்கிட்ட பிள்ளைகள், இன்ஜினியர்கிட்ட பிள்ளைகள் தான் முன் வரிசையில் இருக்கிறது. அப்ப எல்லா விதத்திலையும் பாதிக்கப்பட்டு தங்களோட ஆசைகளை வெளிக்கொண்டு முடியாம இருந்த எங்கட சனங்களுக்கு இப்ப இந்த ஊடகங்கள் வந்து இலவசமா வந்து சில ஊடகங்கள்ல அதுகள் பாடுதுகள் பேசுதுகள். நீங்க என்ன போட்டி வச்சு பெருசா கொடுக்க போறீங்க? விரும்பினா லைக் பண்ணுங்க, இல்லாட்டில் அவர் பேஸ்புக் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த வலது பக்க மூலையிலயோ இடது பக்க மூலையில இருக்கிற புள்ளடியா அமர்த்தி விடுங்க, அது போயிடும். நீங்கள் காத்துக்கெல்லாம் வேலை வேலி போட முடியாது. இந்த ஊடகங்கள் காத்துல வாரது, அது கடவுள் கொடுத்தது. அது வசதி இல்லாதவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள். இது இதன் மூலமா எத்தனை பேர் இப்ப உலகம் கண்டுபிடிச்சிருக்கு தெரியுமா? தொலைக்காட்சி வானொலி மூலமா அந்த பிள்ளைகள் தங்களோட கனவுகளை நிறைவேற்றி இன்றைக்கு கலை உலகத்துல உதாரணமா எங்கட தம்பி இணுவில சேர்ந்த வாகிசனை சொல்லலாம். இந்த வாகிசன் திறமை ஒரு அளப்பெரிய திறமை. கனவே திறமைசாலிகள் இருக்கேன்னு அதான் இல்லைன்னு சொல்ல இல்லை. நான் இப்ப அண்மகாலத்தை சொல்றேன், அவர் ஒரு என்ன தமிழ் சும்மா கொட்டுது, கவிதை கொட்டுது, நடிக்கிறார், பாடுறார், ஒரு பல்கலை ஒரு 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 அருமையான ஒரு அந்த பிள்ளைக்கும் சில பேர் எழுதுறாங்க. உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? விருப்பம் இல்லாட்டி அமர்த்தி விடுங்கோ. ஆரெண்டாலும் தங்கட விருப்பத்துக்கு செய்யணும். அவையவ செய்கிறது அவையிட குடும்பம். ஒரு பஞ்சது என்றால் புருஷன் ஒப்புதல் கொடுக்கும், இல்லாட்டி தாய் தப்பன் ஒப்புதல் கொடுப்பின, அல்லது புருஷன் செய்தால் குடும்பத்தின் ஒரு விருப்பத்தோட அவர் செய்வார். அது விருப்பம் என்றால் அவர் செய்யணும். உங்களுக்கு பொறாமை. எப்ப உருப்பட போறீர்கள்? இன்றைக்கு தலைமை இல்லாம எங்கட தமிழக கட்சியே இருக்குது. எல்லாம் பாக்குறீங்க. எங்க எத்தனை பேர் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் மந்திரிகள் என்று இருந்தது. இன்றைக்கு கழுத தெரிஞ்சு கட்டறமா போனோடனே தலைவரும் இல்லை, சரியான முறையில எங்களை வழி நடத்துறதுக்கு ஒரு வழியும் இல்லாம இங்க போய் நிக்கிறோம்.
கெட்டவர்களை எல்லாம் கடவுள் இப்ப மெல்ல மெல்லமா இனங்காட்டுறார் மக்களுக்கு. மக்களே, நீங்கள் வடிவா பார்த்து கொள்ளுங்கோ. கட்சியும் வேணாம், கொடியும் வேணாம், சின்னமும் வேணாம். உங்களோட அனுபவங்களை வச்சு நீங்க நிம்மதியா இருக்கிறது. ஆறு எங்களை நிம்மதியா இருக்கிறதுக்கு உதவி செய்யணியோ அவைக்கு நீங்கள் கரங்களை கொடுத்து அவைய ஊக்கப்படுத்துங்கோ. கெட்டவர்கள் நீண்ட காலம் வாழ இயலாது. அதெல்லாம் இப்ப காலம் சொல்லி கொண்டிருக்கு. இன்னும் இருக்கு நிறைய பேருக்கு. ஓ, உப்பு திண்டா தண்ணி குடிக்கத்தானே வேணும். பாப்போம், இருந்து பாப்போம். சரி புள்ளியே, நான் வேற போறேன். இன்றைய கொஞ்சம் கதை கதைச்சிட்டேன், கதைக்க வேண்டி இருந்தது. <laughs> விரட்டு, நான் தான் அரோகரா ஐயாத்துரை. வாரன் பிள்ளைகள், நன்றி.